Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். என்னதான் சரவணனுக்கு கதிர் மூலமாக பணம் கிடச்சி தங்கமயிலையும் கூட்டிகிட்டு சந்தோஷமாக ரூமுக்கு போனாலும் இங்கே சரவணனுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாம ஒரு கஷ்டத்தில் இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தம்பிங்க நம்மளுக்காக பணத்தை அனுப்பி வச்சுருக்காங்க. எப்படி பணம் கிடச்சிச்சின்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்கேயாவது கடன் வாங்கியிருப்பாங்களோ, இல்லை ஏதாவது ஒரு பொருளை விற்றுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி கதிரை பற்றியும் செந்திலை பற்றியுமே யோசனையாக இருக்காரு. ஆனால் தங்கமயில், என்னை மன்னிச்சிருங்க, என்னால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. வெளியூருக்கெலாம் சுற்றி பார்க்க இனி நம்மளுக்கு வாய்ப்பே இல்லை, பாண்டியன் மாமாவும் அனுப்ப மாட்டார் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்த நிலமையில திடீர்னு பாண்டியன் மாமா நீங்கள் ரெண்டு பேரும் வெளியூருக்கு போயிட்டு வாங்க, அதுக்குண்டான எல்லா ஏற்பாடையும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு எனக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. அது மட்டும் இல்லை, நானும் நீங்களும் சேர்ந்து ஒன்றா ஹனிமூனுக்கு போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தில் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேனே தெரியாமல் ஒழுங்காக வந்த மெசேஜும் படிக்காமல் சரியாக விசாரிக்காமல் இந்த ஹோட்டல் ரூமை புக் பண்ணிட்டேன். ஆனால் வந்ததுக்கப்புறமா இவ்வளோ பெரிய செலவாகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. செலவானது ஆயிடுச்சு, இதை பற்றி இனி பேச வேண்டாங்க, நம்ம வந்துட்டோம், இனி மேற்கொண்டு என்ன செய்யலான்னு யோசிப்போமே. அதை விட்டுட்டு இப்படியே சோகமாக உட்காந்துருந்தா நம்ம ஹனிமூன் வந்ததுக்கு உண்டான நோக்கமே கெட்டு போனதாயிராதா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரவணனும் அதை புரிஞ்சுக்கிட்டு, சரி மயிலு, இனி இதை பற்றி பேச வேண்டாம், நம்ம வெளியில் போய் சாப்பிடலான்னு சொல்ல இங்கே மயிலும் ரொம்ப சந்தோஷமா, ஆமாம் நான் எந்த கலரில் சேலை கட்டினா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே சரவணன் கிட்ட ரொம்ப சந்தோஷமாக கேட்கவும் இங்கே சரவணன் சொன்ன புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு ரொம்ப அழகாக தயாராகிறாங்க தங்கமயில். அது மட்டும் இல்லாமல் தங்கமயிலுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சரவணன் கூட சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுக்கணும், வீடியோஸ் எடுக்கணும், அது எல்லாத்தையுமே மீனா ராஜிக்கு எல்லாருக்கும் அனுப்பிவிட்டு அவங்கள ரொம்ப வெறுப்பேற்றி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட மயில் அங்கே ஹோட்டலில் சுற்றி இருக்கிற அழகழகான இடத்துலலாம் இங்கே சரவணன் கூட நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயிலுக்கு அளவில்லாத சந்தோஷம். உடனே தங்கமயில் சரவணன் கிட்ட அவரோட கையை பிடிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஹோட்டலை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை. எங்கள் அப்பாவும் அம்மாவும் பெருசாக என்னை எங்கேயும் வெளியூருக்குன்னு கூப்பிட்டு போனதும் இல்லை. ஆனால் நான் சென்னைக்கு வரணும், சென்னையெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். என் ஆசை எல்லாமே உங்களால் தான் நிறைவேறியிருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க மயில். அதுக்கு சரவணன், நானும் அப்படிதான் மயில், வெளியூருக்குன்னு பெருசாக எங்கேயும் போனதும் இல்லை, அப்பாவும் அம்மாவும் என்னை கூப்பிட்டு போனதும் இல்லை. நான் படித்ததுக்கு அப்புறமா உடனே வேலையில் சேர்ந்துட்டேன். அதனால கரெக்டாக வேலைக்கு போகணும், நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டேனே தவிர்த்து அங்கே இங்கன்னு போக ஆசைப்பட்டதே இல்லை. ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா நீ எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறியோ உன்னை கூட்டிகிட்டு போய் உன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி அப்பாவும் நம்மளை வெளியூருக்கெல்லாம் அனுப்பி வச்சுட்டாங்க. இப்போ நீ சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப மனநிறைவாகவே இருக்குது. இங்கே சென்னைக்கு வந்தது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு தனிமையில் அவங்க மனசில் இருக்க எல்லாத்தையுமே பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் மயிலு, நம்ம ஊரில் இருக்கும்போது நீங்கள் எப்போ ரூமுக்கு வருவீங்க, என் மனசில் இருக்க எல்லாத்தையும் உங்ககிட்ட பேசலான்னு ஆசை ஆசையாக காத்துட்ருப்பேன். ஆனால் ரூமுக்கு வந்த நீங்கள் என்னை என்ன ஏதுன்னு கூட கண்டுக்காமல் விசாரிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் தம்பிங்க கூட பேச போயிடுவீங்க. அப்போ எனக்கெல்லாம் எவ்வளோ வருத்தமாக இருக்கும் தெரியுமா? ஆனால் இப்படி நான் நினச்ச மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் தனிமையில் எவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்கோம். இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு மயிலு சொல்ல, அதுக்கு சரவணன், ஏன் மயிலு என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? எனக்கு உன் மேலே அதிகமான பாசம் இருக்குது மயிலு, ஆனாலும் என் தம்பிங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல.
எனக்கு நீயும் முக்கியம், என் குடும்பமும் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். அங்கே ஹனிமூனுக்கு போன தங்கமயிலும் சரவணனும் இப்படியே நல்லா சந்தோஷமாக பேசி சிரிக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே எல்லா இடத்துக்கும் இடத்துக்கும் போய் நல்லா சுற்றி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையவும் ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் நம்ம குமாரை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்களாம் நம்ம வீட்டுக்கு வராங்க. அதனால் இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு உண்டான நகையெல்லாம் போட்டுக்கிட்டு நம்மளோட கெத்தை காமிக்கணும். நம்மளுக்கும் பெரிய குடும்பன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கும் கொஞ்சம் மதிப்பும் மரியாதையாக இருக்கும் அப்படின்னு முத்துவேல் இங்கே ராஜியோட அம்மா கிட்டேயும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்கிறத கேட்டு இங்கே அப்பத்தா மட்டும் இல்லாமல் ராஜியோட அம்மாவும் இங்கே என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. இங்கே முத்துவேல் ராஜியோட அம்மா கிட்ட, அதான் லாக்கரில் எல்லா நகையும் இருக்குன்னு சொன்னேன்ல, வேணும்னா குமாரியை கூட்டிகிட்டு போய் நகையெல்லாம் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வாங்க. அன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது நகை இல்லை, எல்லாமே லாக்கர்ல இருக்குன்னு வேற சொல்லிட்டு வெறுங்கழுத்தோட கோயிலுக்கு வந்த மாதிரி இன்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடிலாம் யாரும் நின்றாதீங்க. வாங்கி கொடுத்த நகையை லாக்கர்ல வச்சு என்ன ஆக போகுது, நகையோட வந்து நின்னாதான் நமக்கு மதிப்பும் மரியாதையும் மற்றவங்க முன்னாடி கிடைக்கும் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அதுக்கு குமாரோட அம்மாவும் நீங்க கவலைப்படாதீங்க, குமாரெல்லாம் எதுக்கு வரணும், குமாருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், நானும் அக்காவும் சேர்ந்தே அங்கே பேங்க்குக்கு போய் லாக்கரில் உள்ள நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, பொண்ணு வீட்டு முன்னாடி நாங்கள் நல்லபடியாக தான் நிற்போம், உங்களுக்கு எந்த விதத்துலையும் மரியாதை குறையிற மாதிரி நாங்கள் என்றைக்கும் நடந்துக்கவே மாட்டோம் அப்படின்னு ராஜியோட சித்தி சொல்கிறாங்க. இங்கே முத்துவேலும் சக்திவேலும் இப்படி சொல்லிட்டு வெளியில் கிளம்பி போக இங்கே அப்பத்தா ராஜியோட அம்மா கிட்ட, என்னடி இப்படி திடீர்னு நகையெல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னால் நகைக்கு எங்கே போகிறது, அதான் உன் நகை மொத்தத்தையும் ராஜிக்கிட்டல கொடுத்துருக்க, இப்போ வேற பொண்ணு வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்கன்னு வேற சொல்லிட்டு போகிறாங்க, இப்போ நகைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க உடனே ராஜியோட அம்மா, இவங்க எல்லாரும் ராஜிக்கிட்ட நல்லபடியாக பேசி தான் பொண்ணுன்ற ஒரு உரிமையோடு இருந்திருந்தா இவங்க கிட்ட கேட்டே நான் ராஜிக்கிட்ட நகையை கொடுத்துருப்பேன், ஆனால் இப்போ என்னால் என்ன பண்ண முடியும், ராஜிக்கிட்ட கொடுத்த நகையை என்ன திருப்பி வாங்கவா முடியும், அப்படி நான் வாங்கினா பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, நான் இப்படி செஞ்சா அந்த வீட்டில் ராஜிக்கு தான் மரியாதை கிடைக்குமா, அதனால நான் நகையை வாங்க போகிறதே இல்லை, என் பொண்ணுக்கு தானே நகையை கொடுத்துருக்கேன், அந்த நகை என் பொண்ணுக்கிட்டேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்கிறாங்க ராஜியோட அம்மா. ஆனால் அப்பத்தா ஏற்கனவே ஒரு பெரிய பிரச்சனை வர வேண்டியது, ஆனால் இன்னைக்கு மறுபடியும் முத்துவேலால ஒரு பிரச்சனை வந்துடும் போலயே, இங்கே ராஜியோட அம்மா வேற ரொம்ப அடம்பிடிக்கிறா, ராஜிக்கிட்ட நகையை கேட்டு வாங்க மாட்டேன்னு, இப்போ என்ன பண்ணுறது, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இங்கே வீட்டில் பிரச்சனை வரவும் கூடாது, ஏன்னா என் பேரன் குமாருக்கு வேற இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க வேற வீட்டுக்கு வரதா இருக்காங்க, இந்த சமயம் பெரிய பிரச்சனை வந்தா மறுபடியும் கல்யாணம் தள்ளி போயிடக்கூடாதே அப்படின்னு யோசனை பண்றாங்க அப்பத்தா. உடனே அப்பத்தா ராஜியோட அம்மா கிட்ட, கொஞ்சம் பொறுமையா இரு, ஒரே நாளைக்கு தானே ராஜிக்கிட்ட பேசாம நகையை வாங்கி நீ போட்டுக்கோ, அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு ராஜிக்கிட்ட மறுபடியும் நகையை திருப்பி கொடுத்துடலாம், இதன் மூலமா பிரச்சனை வர வாய்ப்பே இல்லை. ஆனா இப்ப நீ நகை போடாம பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி வந்து நின்னா முத்துவேல் மட்டும் இல்லை வந்தவங்களும் உன்னை ஏளனமால பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம நீ ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி ராஜிக்கு நகை கொடுத்த விஷயம் தெரிஞ்சா அங்க பாண்டியன் வீட்டுக்கே போய் உன் புருஷன் முத்துவேல் பெரிய பிரச்சனையை பண்ணிடுவான். பாவம் ராஜி இந்த நகையை வச்சுக்கிட்டு அவ என்ன சந்தோஷமாவா இருக்க போறா, நீயும் முத்துவேலும் என்னைக்கு மனசு மாறி அவகிட்ட போய் பேசுறீங்களோ அன்னைக்கு தான் உண்மையான சந்தோஷத்தை நீங்க ராஜிக்கு தர போறீங்களே தவிர்த்து இந்த நகையெல்லாம் ராஜிக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துறாது. அதனால நானே ராஜிக்கிட்ட இருக்க நகையை எப்படியாவது பழனிக்கிட்ட சொல்லி வாங்கிடுறேன், நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்றாங்க அப்பத்தா. எங்க அப்பத்தா பழனிக்கு கால் பண்ணி, டே பழனி எங்கடா இருக்க, கடையில் இருக்கிறதா இருந்தா உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக அம்மாவை பார்க்க கொஞ்சம் வரியா? உன் அண்ணன்க இப்போ தான் வெளியில் போயிருக்காங்க, நீ வந்தேன்னா என்ன ஏதுன்னு சொல்லி உன்கிட்ட ஒரு பெரிய விஷயத்த நான் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பழனியும், என்னம்மா திடீர்னு பெரிய விஷயத்தை பற்றி பேசணும்னு சொல்கிற, எனக்கு ஏதாவது பொண்ணு ஏதாவது பார்த்து வச்சிருக்கியா என்ன அப்படின்னு கேட்க, டேய் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டா, இந்த வீட்டில் பெரிய பிரச்சனை வரதுக்குள்ள நீ தான் எனக்கு உதவி செய்யணும், வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக அம்மாவை பார்க்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. அப்போ தான் இங்கே பாண்டியனோட கடையில் வேலை பார்த்துட்டு இருந்த பழனி, என்னது இது, நம்ம அண்ணன்களோட வீட்டில் பெரிய பிரச்சனை வர போகிறதா வேற அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, ஏற்கனவே இந்த கதிர் வேற மச்சானோட பணத்தை யாருக்குமே தெரியாமல் சரவணனுக்கு வேற அனுப்பிட்டான், இந்த விஷயம் பாண்டியன் மச்சானுக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனை வரும், நானே பயந்துட்டு இருக்கேன், இதில் அம்மா வேற வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னை வந்து பாருன்னு சொல்கிறாங்களே, அப்படி என்ன பெரிய பிரச்சனை வரப்போகுது, நான் எதுக்காக அங்கே போய் அம்மாவுக்கு உதவி செய்யணும், ஒன்றும் புரியலையே, இங்கே வேலையெல்லாம் போட்டுட்டு அப்படியே அம்மாவை பார்க்க போனால் மச்சாங்கிட்ட வசமாக மாட்டிப்பேன், சீக்கிரமாக முதல்ல வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்ப வேக வேகமாக பாண்டியன் சொன்ன ஒவ்வொரு வேலையும் செஞ்சிட்டு இருக்காரு. இங்கே பாண்டியன் பழனி கிட்ட, இப்போதான் உங்கள் அக்கா கால் பண்ணா, ஏதோ வீட்டுக்கு நிறைய பொருளெல்லாம் தேவைப்படுதான், ஒன்று ஒன்றா லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருக்கா, எல்லாத்தையுமே நல்லா அழகாக அடுக்கி எடுத்து அந்த பொருள் எல்லாத்தையும் வீட்டில் கொண்டு போய் பத்திரமா கொடுத்துட்டு அப்படியே நீ சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக கிளம்பி வா, நானும் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். உடனே பழனியும் இதுதான் சரியான சமயம், அங்கே வீட்டுக்கு போய் பொருளை கொடுத்துட்டு சாப்பிட்றோமோ இல்லையோ நம்ம அம்மா எதுக்கு கூப்பிட்டாங்கன்ற விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கடைக்கு வந்துட வேண்டிதான், நாமெல்லாம் வீட்டுக்கு போறோம்னு சொன்னா கண்டிப்பா மச்சான் விட மாட்டாரு, இந்த பொருளை கொடுக்க போறதா சொல்லி எப்படியாவது நம்ம அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு, சரி மச்சான் இப்பயே பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் அக்கா கிட்ட கொண்டு போய் பத்திரமா கொடுத்துட்றேன், அப்படியே நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எண்ணி எடுத்து வச்சுட்டு அங்கே கோமதியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. கோமதியோட வீட்டுக்கு போன பழனி கொண்டு போன பொருள் எல்லாத்தையும் கோமதி கிட்ட கொடுத்துட்டு என்ன ஏதுன்னு கூட சொல்லாம அங்கே அப்பத்தாவை பார்க்கறதுக்காக உடனே இங்கே முத்துவேலோட வீட்டுக்கு கிளம்ப இதை பார்த்த கோமதி, டே பழனி உனக்கு என்னடா ஆச்சு, வீட்டுக்கு வந்த உடனே சாப்பாடுன்னு வந்து நிற்ப, ஆனால் இப்போ தண்ணி கூட குடிக்கல, சாப்பாடை பற்றி கேட்காம உடனே அண்ணன்களோட வீட்டுக்கு போறியே, அப்படி என்னதான் ஆச்சு, எதுக்கு அங்கே போ அங்கே போற அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு பழனி என்னன்னே தெரியலக்கா, அம்மா காலையிலேயே கால் பண்ணி ஒரு எட்டு வந்து என்னை பார்த்துட்டு போ, ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொன்னாங்க, அதான் பொருளை கொடுக்க வந்த சாக்கில் அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாமேன்னு அண்ணன்க வீட்டில் இல்லாத நேரம் போகிறேன், நான் போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்து உன்கிட்டயும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்க்கறதுக்காக வேக வேகமாக போகிறாரு பழனி. இங்கே கோமதியும் அதுவும் சரிதான், எங்கள் அம்மாவால் தான் எங்களை பார்க்க முடியல, ஆனால் பழனிக்காவது அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு அம்மாவை போய் பார்க்கவும் பேசவும், அவனாவது போய் பேசிட்டு வரட்டும், என்ன ஏதுன்னு நாமளும் பழனி வந்ததுக்கு அப்புறமா கேட்போம் அப்படின்னு யோசிக்கிறாங்க கோமதி. இங்கே முத்துவேலோட வீட்டுக்கு போன பழனி அப்பத்தா கிட்ட போய் பேச போகிறாங்க. ஆமாம் என்னம்மா ஏதோ பெரிய விஷயம் பேசணும், சீக்கிரமாக வந்து என்னை பாருன்னு சொன்னீங்க, அப்படி எந்த விஷயத்த பேசுறதுக்காக என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. இங்கே ராஜியோட அம்மா கண்ணை கசக்கிக்கிட்டு நிற்க உடனே அப்பத்தா பழனிக்கிட்ட, அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம குமாருக்கு பொண்ணு பார்த்துருக்கோம்ல, அது பெரிய இடத்து பொண்ணு போல, அவங்க இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வராங்களாம், பொண்ணு வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வரதால ராஜியோட அம்மா எல்லா நகையும் போட்டிருக்கணும்னு உங்க அண்ணன் முத்துவேல் ஆசைப்படுறான். ஆனா நகை எல்லாத்தையும் ராஜிக்கிட்டலாம் கொடுத்துருக்கா. வடிவோட மொத்த நகையும் ராஜிக்கிட்ட இருக்கிறதுனால இப்ப என்ன பண்ணனே தெரியல. நகை எல்லாமே ராஜிக்கிட்ட கொடுத்த விஷயம் உங்க அண்ணன்களுக்கு தெரிஞ்சது, அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை வந்துடும். உங்க அக்காவை போய் பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்பட்டதுக்கே உங்க அண்ணன் சக்திவேல் என்னை நடு தெருவில் நிற்க வச்சு அழ வச்சான். இப்ப வடிவு வேற இப்படி பண்ணிட்டா. அதனாலதான் ராஜிக்கிட்ட மெதுவா பேசி அந்த நகையெல்லாம் ஒரு நாளைக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து வடிவுகிட்ட கொடுத்தேன்னா இங்க பிரச்சனை வராம தடுக்கலாம். அதனாலதான் உன்னை கூப்பிட்டேன்னு சொல்ல உடனே பழனி, அது என்னம்மா நீங்க ராஜிக்கிட்ட கொடுத்த நகையை நான் எப்படி போய் கேட்டு வாங்குறது? அது மட்டும் இல்லை, இங்க ராஜியோட நகை எல்லாத்தையுமே பத்திரமா இருக்கட்டும்னு லாக்கர்ல வச்சிருக்காங்க. இப்போ நீங்க கேட்ட உடனே என்னால் எப்படி கொண்டு வந்து கொடுக்க முடியும்? மச்சாங்கிட்ட கேட்கணும், அக்கா கிட்ட கேட்கணும், அப்புறம் லாக்கர்ல போய் எடுக்கணும், இதுக்கே நேரமாயிரும் போலயே. அப்படி இருக்கும்போது பொண்ணு வீட்டுக்காரங்க வரதுக்கு முன்னாடி நகையை கொண்டு போய் நான் எப்படிமா உங்ககிட்ட கொண்டு வந்து தர முடியும்? இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஏன் நீ நகையை கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துருக்கலாம்ல, கொஞ்சம் உங்களுக்குன்னு நகையை எடுத்து வச்சுட்டு அப்புறமா ராஜி பிள்ளைக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்றாரு பழனி. அதுக்கு வடிவு அழுதுகிட்டே, இல்லை தம்பி, என் நகை எல்லாமே எப்படியும் ராஜிக்கு தானே போகணும். இப்போ கூட ராஜிக்கிட்ட இருந்து என்னுடைய நகையை திருப்பி வாங்க எனக்கு இஷ்டமே இல்லை. ஆனால் வீட்டில் பெரிய பிரச்சனை வரக்கூடாதுன்னு அத்தை தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. அதான் உங்களை கூப்பிட்டு அனுப்பியிருக்காங்க. எனக்கே என்ன பண்ணன்னு தெரியல. உங்களால் முடிஞ்சா இந்த உதவியை செய்யுங்க தம்பி, இல்லைனா விடுங்க, நானே பார்த்துக்கிறேன். நான் ராஜிக்கிட்ட தான் நகையை கொடுத்தேன்னு சொன்னால் ராஜியோட அப்பாவால் என்னதான் பண்ண முடியும்? என்ன நடந்தாலும் பரவாயில்லன்ற முடிவில் தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க வடிவு. இங்கே பழனிக்கு இப்போ என்ன பண்ணனே தெரியல. அம்மாவும் ராஜிக்கிட்ட போய் நகையை கேட்டு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. இங்கே வீட்லேயும் பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாது, நாம எப்படியாவது உதவி செஞ்சு அண்ணியை எப்படியாவது காப்பாற்ற காப்பாற்றணும் அப்படின்னு நினச்ச பழனி, சரி கவலை விடுங்க, ராஜிக்கிட்ட நானே இந்த விஷயமா பேசி எப்படியாவது லாக்கர்ல இருக்க நகையை அக்கா மூலமா எடுக்க சொல்லி நான் யாருக்கும் தெரியாம நகையை கொண்டு வந்து கொடுக்குறேன். அது வரைக்கும் இந்த விஷயம் அண்ணன்களுக்கு தெரியாம நீங்க தான் பா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி அங்கேருந்து கிளம்புறாரு. இங்க கோமதி, என்ன போன நம்ம தம்பி பழனியை இன்னும் காணுமே, அப்படி என்ன பெரிய விஷயத்த பேசுறதுக்காக நம்ம அம்மா பழனியை கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு யோசி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வீட்டுக்குள்ள பழனி வர உடனே கோமதி, வாடா பழனி உட்காரு உட்காரு, இந்தா உனக்காக தான் சாப்பாடெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஆமாம் நம்ம அம்மா எப்படி இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்களா? அண்ணன்களாம் வீட்டில் இல்லையா? ஆமாம் ஏதோ ஒரு விஷயமா பேசணும்னு கூப்பிட்டாங்கல்ல, என்னது அது அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. அதுக்கு பழனி தயங்கிக்கிட்டே, அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம அண்ணி வடிவு இருக்காங்கல்ல, அவங்களோட நகை எல்லாத்தையும் ராஜ பிள்ளைகிட்ட கொடுத்தாங்கல்ல, அது அண்ணன்களுக்கு தெரியாம தான் எடுத்து கொடுத்தாங்களாம். இப்போ குமாரோட கல்யாணம் வருதுன்னு பொண்ணெல்லாம் பார்த்து வச்சிருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க இன்னைக்கு அண்ணன்களோட வீட்டுக்கு வராங்களாம். அவங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறதுனால இங்கே குமாரை பற்றி விசாரிக்கணும், வீட்டை பற்றி பார்க்கணும்னு சொல்லி வராங்களாம். ஆனால் அன்னிக்கிட்டேருந்து போட்டுக்கிறதுக்குன்னு எதுவுமே நகை இல்லாததால நகையெல்லாம் எங்கன்னு நம்ம அண்ணன் விசாரிச்சிருக்காரு. அண்ணியும் அவரை சமாளிக்கிற மாதிரி நகை எல்லாமே லாக்கரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ராஜிக்கிட்ட நகை கொடுத்த விஷயம் அண்ணனுக்கும் தெரியாது இல்லையா? அதனால நம்ம அம்மா கூப்பிட்டு எப்படியாவது ராஜிக்கிட்ட இருக்க நகையை இங்கே குமாரோட கல்யாணம் முடிகிற வரைக்கும் இங்கே வடிவு வச்சுக்கிட்டோம், அப்புறமா ராஜிக்கிட்ட நாங்களே திருப்பி கொடுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க.
அதான்க்கா ராஜி பிள்ளைகிட்ட இந்த விஷயத்தை எப்படி சொல்றது, எப்படி நகையை வாங்கிட்டு போய் கொடுக்கறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்றாரு பழனி. உடனே கோமதி, இம்புட்டு விஷயம் நடந்து போச்சாங்கோ, ஆமா அண்ணி அவங்களுக்கு தேவையான நகையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி நகையை ராஜிக்கு கொடுத்துருக்கலாம்ல, அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது அவ்வளவுதான், இதுல யோசிக்க என்ன இருக்கு, அண்ணி மனசார நகை எல்லாத்தையும் ராஜிக்குன்னு கொடுத்துருக்காங்க, குமாரோட கல்யாணம் முடியிற வரைக்கும் நகை அண்ணிக்கிட்ட இருந்தா தப்பு இல்லையே, இந்த விஷயத்த பத்தி ராஜிக்கிட்ட கேட்க கூட அவசியம் இல்லை, நீ முதல்ல லாக்கர்ல லாக்கர்ல இருக்க நகையை கொண்டு வந்து கொடுத்தா கண்டிப்பா அண்ணிக்கிட்ட கொடுத்துடலாமே, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, இது அண்ணியோட நகை அண்ணிக்கிட்ட இருக்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லாம சரவணனோட கல்யாணத்துல இங்க ராஜி நகையோட நிக்கணும், நகை போட்டுட்டு நின்னாதான் மரியாதைன்னு அண்ணி சரியான சமயத்துல அவங்களோட நகை எல்லாத்தையுமே தன்னுடைய பொண்ணுக்கு கொடுக்கும்போது இவளும் அப்படி கொடுக்க மாட்டாளா என்ன? அதனால இந்த விஷயத்த பத்தி நீ கவலைப்படாத, உன் மச்சாங்கிட்ட நானே சொல்லி சமாளிச்சுக்கிறேன், கண்டிப்பா இந்த விஷயத்த சொன்னா உன் மச்சானும் நகையை எடுத்து கொடுக்க தான் சொல்லுவாங்க, நீ முதல்ல சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பு, இந்த விஷயமா உன்னோட மச்சாங்கிட்ட நான் பேசிட்டு அப்புறமா அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. உடனே ப பழனியும் இங்க வீட்டில் பொருளெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பி போக இங்க பாண்டியன் வராரு. உடனே இந்த விஷயம் எல்லாத்தையுமே இங்க கோமதி ஒன்று ஒன்றா சொல்றாங்க. உடனே பாண்டியன் கோமதி கிட்ட, அன்னைக்கே நான் அதுக்கு தான் சொன்னேன், யார்கிட்ட இருந்தும் நகையை வாங்காதீங்க, நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம மருமகளுக்கு தேவையான நகையெல்லாம் நாமளே பண்ணி போட்டுக்கலாம், இருக்கிற நகையை அவங்க ப பயன்படுத்திக்கலான்னு. ஆனால் ராஜி ஆசைப்பட்டாலேன்றதுனால தான் நகையை வாங்க நானே ஒத்துக்கிட்டேன். இப்போ அவங்களுக்கே ஒரு பிரச்சனை வர போகுதுன்னா பேசாமல் ராஜி பிள்ளை கிட்ட சொல்லி நகையை பற்றி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு லாக்கரில் இருக்க நகையை எடுத்து பழனிக்கிட்ட யாருக்கும் தெரியாமல் கொடுத்து அனுப்பிட வேண்டியதானே, நம்மளால யார் வீட்லேயும் பிரச்சனை வரக்கூடாது கோமதி அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அதுக்கு கோமதியும் அப்போ பேசாமல் லாக்கரில் இருக்க இங்கே மீனா, ராஜி, தங்கமயில்னு எல்லாரோட நகையும் எடுத்து நாமளே வீட்டில் வச்சுக்கலாங்க, அடிக்கடி ஏதாவது நகை தேவைப்படுது, இப்படி யாராவது கேட்டாலும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அதுக்கு லாக்கரில் வைக்கிறதுக்கு பதிலாக நானே பத்திரமா வச்சுக்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அதுக்கு பாண்டியன், இதுவும் சரியான ஒரு ஐடியாவாக தான் இருக்குது, அங்கே இங்கேன்னு போய் நகையை அடிக்கடி போய் லாக்கர்லேருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது, இங்கே பழனி போகிறதே போகிறான், எல்லாரோட நகையவும் ஒன்றாவே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட சொல்லிடு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு கடைக்கு கிளம்ப இங்கே ராஜிக்கும் இந்த விஷயம் தெரியுது தெரியுது. உடனே ராஜி இந்த விஷயத்த கேள்விப்பட்டு அம்மாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வர போகுதுன்னா அப்படி அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணுமே தவிர்த்து இந்த நகை என்கிட்ட இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, அம்மாவோட நகை எல்லாத்தையுமே நான் கொடுக்குறேன், நீங்களே யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் கொடுத்துருங்க சித்தப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. லாக்கரில் இருக்க நகையெல்லாம் எடுக்கிறதுக்காக பழனியும் அங்கே கிளம்பி போக அங்கே கோமதி சொன்ன மாதிரியே லாக்கர்லேருந்து தங்கமயில், மீனா, ராஜி, கோமதின்னு அவங்க வச்ச எல்லா நகையோட பேக்கையும் எடுத்து ஒவ்வொன்றையாக பார்க்குறாரு. நகையெல்லாம் வச்சபடி தானே இருக்குது, இது எல்லாமே அக்காவோட நகை தானே அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது இங்கே கோமதி, மீனா, ராஜின்னு எல்லா நகையும் கரெக்டாக இருக்குது. ஆனால் தங்கமயிலோட நகை மட்டும் கருத்து எல்லா நகையும் விட்டு விட்டு போய் கருத்து போய் அது என்னவோ நகை மாதிரியே தெரியல, எல்லாம் மொத்தமும் கவரிங் நகைன்றது அப்பட்டமாக தெரிய வருது. இதை பார்த்த பழனி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, தங்க நகை எல்லாத்தையுமே இங்கே லாக்கரில் வச்சதா அக்கா சொல்லுச்சு, ஆனால் இப்போ இந்த மயிலோட நகை எல்லாமே கருத்து போயிருக்கு, இது உண்மையாகவே தங்கம் தானா அப்படின்னு யோசனை பண்ண பழனி பேசாமல் எல்லாத்தையும் கொண்டு போய் அக்கா கிட்ட கொடுப்போம், இது என்னன்னு நாமளே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பி கோமதியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராரு பழனி. அப்புறம் பழனி கொண்டு வந்த நகை உள்ள பேக் எல்லாத்தையுமே கோமதி கிட்ட கொடுத்து, அக்கா மீனாது, இது ராஜ், இது இது ஒந்து, இது தங்கமயிலோட நகைக்கா. ஆமாம் உங்கள் நகை எல்லாம் பளபளன்னு நல்லா வச்சது வச்சபடியே இருக்குது. ஆனால் தங்கமயிலோட நகையை கொஞ்சம் எடுத்து பாரேன், கருத்து போய் மணியெல்லாம் கொட்டி போயிருக்கு. என்னவோ இதை பார்க்க தங்கம் மாதிரியே தெரியல. ஆனால் தங்கமயில் அவளோட கல்யாணத்தப்போ போட்டிருந்த நகை எல்லாமே பளபளன்னு நல்லா வெயிட்டாகவும் அழகாகவும் இருந்ததேக்கா. எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, கொஞ்சம் எடுத்து பாரு அப்படின்னு பழனி சொல்ல, உடனே கோமதியும், என்ன பழனி பேசுகிற, வச்ச நகை எப்படி மாறும்? தங்க நகை கருத்து போகுமா என்ன? கவரிங் நகை தான் கருத்து போகும். ஆனால் மயிலுக்கு அவங்க அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு போட்ட எண்பது பவுன் தங்க நகையாச்சே, நல்லா வெயிட்டாகவும் பார்க்க பளபளன்னு இருந்தது, அது எப்படி கருத்து போக வாய்ப்பு இருக்குது? ஏற்கனவே கொஞ்சம் நகையை வேற மயில் அங்கே ஹனிமூனுக்கு வேற எடுத்துகிட்டு போயிருக்கா. அப்படி இருக்கும்போது இந்த நகை கருக்க வாய்ப்பே இல்லை. நீ நகையெல்லாம் ஒழுங்காக தான் பாத்தியா அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. அதுக்கு பழனி, அக்கா நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நீ தானே சொன்ன நகை எல்லாத்தையும் எடுத்து உள்ள நகையெல்லாம் இருக்கா, வச்சது வச்சபடியே இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டு வான்னு. அதனால தான்க்கா ஒவ்வொரு பேக்கில் இருக்க நகையவும் செக் பண்ணி பார்த்தேன். உங்கள் மூணு பேரோட நகை அப்படியே இருந்தது. ஆனால் மயிலோட நகை கருத்து போன மாதிரி தான் இருக்குது. வேணா எடுத்து பாரு, கையில் எடுக்கும் போதே மணியெல்லாம் கொட்டி போயிருச்சுக்கா. அதனால தான் எனக்கு சந்தேகமாக இருந்தது. நீங்கள் எல்லாரும் பாருங்க, உங்களுக்கே தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாரு பழனி. இங்கே மீனா என்னவோ வேலைக்கு போனதால ராஜியும் கோமதியும் எல்லாரோட நகையவும் ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்து சரி பார்க்குறாங்க. அதே மாதிரி மயில் வச்சிருந்த அந்த நகையவும் எடுத்து பார்க்க மயிலோட நகை எல்லாமே கருத்து போய் மணியெல்லாம் கொட்டி அது என்னவோ தங்க மாதிரியே தெரியல. உடனே ராஜிக்கு தெரிய வருது, இது வெறும் கவரிங் நகை தான் அத்தை, இங்கே சித்தப்பா சொன்னது எல்லாமே உண்மைதான். நம்ம நகையெல்லாம் வச்சது வச்சபடியும் பளபளன்னு இருக்கும்போது மயிலோட நகை மட்டும் ஏன் இப்படி கலரை மாறி போயிருக்கு அப்படின்னு சந்தேகப்படுறாங்க கோமதி. அது மட்டும் இல்லாமல் ராஜி அவங்களோட நகையை கையில் வச்சு பார்த்துட்டு இங்கே இன்னொரு கையில் மயிலோட நகையை வச்சு பார்த்து, அத்தை பாருங்களேன் என்னோட நகை எப்படி இருக்குது கலரா, ஆனால் மயிலக்காவோட நகை எல்லாமே கருத்து போயிருக்கு, இதுதான் த தங்கம். ஆனால் மயிலக்காவோட நகை எல்லாமே இங்கே கவரிங்காக தான் இருந்திருக்கு. அப்போ மயிலக்கா மட்டும் இல்லை, அவங்களோட அம்மாவும் அப்பாவும் நம்மளை ஏமாத்திருக்காங்க. அவங்களுக்கு நிறைய நகை போடணும், எல்லாரும் முன்னாடி அவங்க கெத்தா கெத்தை காட்டணுன்றதுக்காக கவரிங் நகையை போட்டு நம்ம எல்லாரையுமே ஏமாத்திருக்காங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இதை கேட்டு கோமதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பழனி கோமதி கிட்ட, என்னக்கா இது, இந்த மயிலோட குடும்பம் பெரிய குடும்பம், நல்ல வசதி வாய்ப்பு நிறைந்த குடும்பம், நல்ல குடும்பம்னு நினச்சிதான் மச்சான் இங்கே சரவணனுக்கு மயிலே கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் தங்க விஷயத்துலயே இவ்வளோ பெரிய ஏமாத்து வேலையை செஞ்சு வச்சிருக்காங்களே மயில் வீட்டில் உள்ளவங்க. அப்புறம் இவங்க கல்யாணத்துக்காக என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்கன்னு ஒன்றும் தெரியலையேக்கா. கண்டிப்பாக இந்த விஷயத்த நீ மச்சாங்கிட்ட சொல்லியே ஆகணும், அப்பதான் பின்னாடி எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும் அப்படின்னு பழனி சொல்ல, அதுக்கு கோமதியும் வேற வழியே இல்லை, என் வீட்டுக்காரரை உடனே வர வச்சு இந்த மயில் வீட்டில் உள்ளவங்க பண்ண விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். இங்கே தங்கத்திலேயே இப்படிலாம் பண்ணி வச்சிருக்காங்க, நாங்கள் என்ன இவங்க கிட்ட தங்கத்தையா கேட்டோம், மயிலுக்கு தங்கம் போட்டு விட்டாதான் கல்யாணத்தை பண்ணுவோம் நாங்கள் சொல்லவே இல்லையே. அப்படி இருக்கும்போது எதுக்காக ஏமாத்தி கவரிங் நகையை போட்டு விட்டு மயிலை இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கோமதி ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ராஜியும் என்னதான் மயிலக்காவோட அம்மாவும் அப்பாவும் இப்படி ஆசைப்பட்டு அவங்களுக்கு வந்து கவரிங் நகையை போட்டு விட்டுருந்தாலும் மயிலக்காவாத ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நாம இப்படி நம்பி ஏமாந்து போயிருக்க மாட்டோமே. என்னவோ மயிலக்கா அடிக்கடி இது எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எனக்காக சேர்த்து வச்ச பணத்துலேருந்து வாங்கின தங்க நகை, அதுவும் இது எல்லாத்தையும் கடையில் போய் வாங்கலை, எங்களுக்குன்னு ஒருத்தர் செஞ்சு கொடுத்தாரு அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி எவ்வளோ போய் சொன்னாங்க. மயிலக்கா அங்கே ஹனிமூனுக்கு போயிட்டு வரட்டும், பாண்டியன் மாமாக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சுது அவ்வளோதான், மயிலக்கா வந்ததும் வராததுமா பெரிய பிரச்சனையை பண்ணிடுவாரு. வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் மயிலக்கா பாண்டியன் மாமா கிட்ட சொல்லணும்னு சொல்லி நம்ம எல்லாரையும் ஒன்று ஒன்றா போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களே எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க பார்த்தீங்களாத்த அப்படின்னு கோபமாக சொல்கிறாங்க ராஜி. இந்த விஷயம் கோமதி மூலமாக பாண்டியனுக்கு தெரிய வருது. இதை கேட்ட பாண்டியன் அதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் இங்கே மயில குடும்பத்து மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ராஜி பிள்ளையோட நகையை எடுக்க போன போது தான் இங்கே நமக்கு உண்மையே தெரிய வந்திருக்கு. இப்போ ராஜியோட நகையும் அங்கேயே லாக்கரில் இருந்திருந்தா இந்த ந உண்மை நம்மளுக்கு தெரிய வந்திருக்காது. மயிலும் இந்த உண்மையை நமக்கு தெரியக்கூடாதுன்னு பெரிய நாடகத்தை போட்டிருப்பா. ஏதோ இந்த உண்மையை கண்டுபிடிச்சாச்சு, கண்டிப்பாக மயில் வந்த உடனே அவங்க அம்மா அப்பாவையும் கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். நகையை பொண்ணுக்கு போடுறேன்னு சொல்லி இவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை செஞ்சிருக்க அவங்க குடும்பம் கண்டிப்பாக இன்னும் என்னென்ன பொய்களெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு பாண்டியனுக்கு மயில் மேலே மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்பத்து மேலேயே ரொம்ப சந்தேகமும் வருது, கோபமும் வருது. இங்கே பழனியால இங்கே மயிலு போட்டிருந்த எல்லா நகையும் தங்கம் இல்லை கவரிங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிய வர்றது மட்டும் இல்லாமல் ஹனிமூன் கொண்டாடுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா சரவணன் கூட இங்கே போயிருக்கிற தங்கமயிலும் இங்கே பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் வசமாக மாட்டிக்கிறாங்க. இங்கே பழனி மூலமாக தங்கமயில் குடும்பத்தாருடைய சுயரூபம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்ததால பாண்டியன் தங்கமயில் குடும்பத்து மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு.